அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது திருவண்ணாமலை சித்தர்களின் சரணாலயம் என்று புகழ்ந்து சொல்லப்படுகின்றது. ஏன் இவ்வளவு புகழ்ச்சி இந்த திருவண்ணாமலைக்கு என்பதை இக்காணொளி மூலம் அறிந்து கொள்வோம். இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். சித்தர்மலை, சித்தர்களின் சரணாலயம் என்றெல்லாம் திருவண்ணாமலை புகழ்ந்து சொல்லப்படுகின்றது. அந்த அளவுக்கு திருவண்ணாமலையில் சித்தர்கள் குவிந்துள்ளனர். கால ஓட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான சித்தர்களின் பெயர்களும் அற்புதங்களும் மறைந்து விட்டன. சில சித்தர்களுக்கு அண்ணாமலையார் புரிந்த அருள் மட்டுமே நம்மிடம் வரலாறாக உள்ளது. அவர்களில் குகை நமச்சிவாயர் பற்றி நாம் காண்போம். குகை நமச்சிவாயரின் சீடர் குரு நமச்சிவாயர். இவர் ஒரு சிறந்த தவயோகி. ஒரு நாள் குகை நமச்சிவாயமும் குரு நமச்சிவாயமும் அருகருகே அமர்ந்து தவத்தில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது குரு நமச்சிவாயர் கலகலவென சிரித்தார். என்னடா, ஏன் சிரிக்கிறாய் என்று குகை நமச்சிவாயர் கேட்டார். ஐயனே, திருவாரூர் தியாகேசன் தேரில் வருகிறார். தேவதாசி பரதமாடுகிறாள். கால் வழுக்கி விடவே அதையும் அபிநயமாக அப்படியே மறைத்தாள். அதுதான் சிரித்தேன் என்றார். மற்றொரு நாள் தன் அறையில் இருந்த உடையை குரு நமச்சிவாயர் திடீரென்று தேய்த்தார். என்னடா, என்ன விஷயம் என்றார் குகை நமச்சிவாயர். தில்லையில் விளக்கு போடுபவன் அஜாக்கிரதையால் திரைச்சீலையில் தீப்பற்றி கொண்டது. யாரும் கவனிக்கவில்லை. அதைத்தான் அணைத்தேன் என்றார் குரு நமச்சிவாயர். குகை நமச்சிவாயர் உடனே, இனி உனக்கு இங்கு வேலை இல்லை. தில்லையிலே நீ செய்ய வேண்டிய பணி இருக்கிறது, போ என்றார். குருநாதனை வணங்கி குரு நமச்சிவாயர் வலம் வந்தார். குருநாதா, தங்கள் சித்தம் என்றார். புறப்பட்டார். மரத்தடியில் வழியிலே களைப்புடன் தங்கினார். இரவு அர்த்தஜாம மணியோசை ஓம் ஓம் என்று எங்கும் ரீங்காரம் செய்தது. பசியோடு அமர்ந்து அண்ணாமலையார் அகத்திற்கு இனியாளே உண்ணாமுலையே உமையே தன்னா நினைதோறும் போற்றி செய்யும் நின்னடியார் உண்ண மனைதோறும் சோறு கொண்டு வா என்று அன்னையை நினைத்து பாடினார் குருநமச்சிவாயர். தவிப்பதை காண சகியாத தாய் உண்ணாமுலை நாயகி தங்க தாம்பாளத்தில் தனக்கு நிவேதனமாக வைத்த அர்த்த ஜாம சர்க்கரை பொங்கலை அப்படியே எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாள். பசியார அந்த உணவை சாப்பிட்டு விட்டு தங்க தாம்பாளத்தட்டை குருநமச்சிவாயர் தூக்கி வீசி எறிந்தார். கோவிலில் தங்க தாம்பாளம் களவு போய்விட்டது என்று அர்ச்சகர் கத்தினார். ஆனால் அவரை நம்பாமல் முன்பின் யோசியாமல் திருட்டு பட்டம் கட்டி அவரை தண்டிக்க முடிவு செய்தனர். உடனே அன்னை ஆவேசமாகி, என் பக்தன் பசியோடு இருந்தான், அவனுக்கு அந்த தங்க தாம்பாளத்தில் உணவளித்தேன், மரத்தடிக்கு போனால் உங்கள் தட்டு கிடைக்கும் என்று கூறினாள். அண்ணாமலைக்கு அரோகரா என்று முழங்கியபடி சென்று அடியாரின் அடிகளை போற்றி தாம்பாளத்துடன் திரும்பினார்கள். இது வரலாற்று சிறப்பு. இதே போன்று இன்னும் பல சித்தர்கள் உள்ளனர். ராஜாவின் இறந்த குதிரையை உயிர்த்தெழச் செய்து திருவண்ணாமலை ஆதீனத்தின் முதல் குருவாகி குன்றக்குடி ஆதீனத்தை உருவாக்கிய ஸ்ரீ லா ஸ்ரீ தெய்வசிகாமணி தேசிகர் தீர்த்த குளத்து நீரையே திரட்டி குடமாக்கி அதில் தண்ணீரை எடுத்துச் சென்று அண்ணாமலையாரை அபிஷேகம் செய்த சித்தமகா சிவயோகி பாணிபத்திர சுவாமி. இந்த நிகழ்வானது ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளில் நிகழ்ந்தது. திருவண்ணாமலையில் ஏற்பட்ட பஞ்சத்தை போக்க ஏரியை அமைத்து உண்ணாமல் உறங்காமல் தவமிருந்து மழையை பொழிய வைத்து ஊரையே செழிக்க வைத்த மங்கையர்க்கரசியார்.
தொண்ணூறு வயது வரை தினமும் மலையை தவறாமல் வலம் வந்து அந்த புண்ணியத்தால் அண்ணாமலையானையே நேரில் கண்டு பரவச பேறு பெற்ற சோணாசலத்தேவர் யாழ்ப்பாணத்திலே பிறந்து திருவண்ணாமலையில் குளமும் மடமும் அமைத்து நல்லறங்களை நாளெல்லாம் கூறி மக்களை காத்த ஞான பிரகாசர் என்று திருவண்ணாமலையில் வாழும் சித்தர்களை கூறிக்கொண்டே செல்லலாம். மக்களை திருத்துவதற்காக பழுக்க காய்ச்சிய இரும்பு செருப்பை அணிந்து நடந்தவர். படுபாவிகளின் கொடுவாளால் இரு துண்டுகளான பசுவை உயிர்ப்பித்த பெருஞ்சித்தர் வீர வைராக்கிய மூர்த்தி சுவாமிகள்.
என்ன நேயர்களே, இன்று நாம் திருவண்ணாமலையில் சித்த புருஷர்கள் வாழ்ந்து வருவதை அறிந்து கொண்டோம். அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்களையும் தெரிந்து கொண்டோம். இக்காணொளியினை தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து சித்த புருஷர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை உலகறிய செய்யுங்கள். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே இக்காணொளியினை தங்களால் எவ்வளவு பகிர முடியுமோ அந்த அளவுக்கு பகிருங்கள்.
இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.